ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில பல மனிதர்களை நாம பார்க்கிறோம். அந்த மனிதர்கள் நமக்கு இன்பமும் கொடுப்பாங்க, துன்பமும் கொடுப்பாங்க. இன்பத்தை கொடுக்கிறவ துன்பத்தை கொடுப்பா, துன்பத்தை கொடுக்கிறவ இன்பத்தை கொடுப்பா. இது உங்க எல்லோருடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கும். இதற்கு காரணத்தை தேடி நாம அலையிறோம். நான் எப்பேற்பட்ட ஒரு மனுஷனை நம்புனேன், அந்த மனுஷன் இப்படி என்ன கழுத்தறுத்துட்டானே, இவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி நாம் பெரிய அளவில் ஃபீல் பண்ணுவோம், துன்பப்படுவோம். மறுபடியும் அவங்க நமக்கு சாதகமாக இருக்கும்போது இப்பேற்பட்ட மனுஷனை நாம் திட்டிட்டோமே, அசிங்கப்படுத்திட்டோமே, புரியாமல் பேசிட்டோமேன்னு வருத்தமும் படுவோம். ஸோ அவங்க துன்பத்தை கொடுத்தாலும் நம்ம வருத்தப்படுறோம். அதே போல் அவங்க நமக்கு ஆதரவாக செயல்பட்டாலும் நாம் வருத்தப்படுறோம். ஸோ வருத்தப்படுறதை தாண்டி வேற எதையுமே நம்ம செய்யலை. இந்த வருத்தப்பட வருத்தப்பட வருத்தப்படதான் என்ன ஆகுதுன்னா நெகட்டிவிட்டி நமக்குள்ள ஏறுது. ஸோ இந்த நெகட்டிவிட்டியால் நம்மளால் எதையுமே சரியாக செய்யவே முடியல. எந்த ஒரு காரியத்தையும் நம்மளால் சிறப்பாக்கவே முடியலன்னா அதுக்கு காரணம் நமது மனநிலை. அந்த மாதிரி எப்பொழுதுமே வருத்தத்திலையும் துக்கத்திலையுமே தேஞ்சு போயிடுச்சு.
எப்படி ஒரு புதுசாக ஒரு செருப்பு வாங்கும்போது அந்த செருப்பு கம்பீரமாக இருக்குது, அந்த செருப்பு கடைசி வரைக்குமா வருதா என்ன? ஸோ ஒரு நாள் ஆச்சுன்னா அது நமக்கு உழைச்சி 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 தேஞ்சு போய் தூக்கி எறிஞ்சிடுறோம். செருப்பையாவது தூக்கி எறிஞ்சிடுறோம் அடுத்த செருப்பை வாங்க முடியும்னு. ஆனால் நம்மளுடைய மனதும் நமது உடலும் எந்த அளவுக்கு தேய்மானம் ஆகுதுன்றதை யோசிச்சு பாருங்க. இந்த தேய்மானம் அதிகரிக்க அதிகரிக்க தான் உங்களுக்கு வெறுப்புணர்ச்சியும் நோயும் பலவிதமான வாழ முடியாத அளவுக்கு உண்டான சூழ்நிலையும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. சரி, இதெல்லாம் சொல்றீங்க, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நிச்சயமாக காதில் கேட்குது. இதுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம முடிவு பண்ணுவோம். இன்பமும் துன்பமும் ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலையும் வந்து வந்து போகும். முத பாயிண்ட். அதனால இதை பற்றி நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதை வந்து ஃப்ரீயாக விட்டுறலாம். அடுத்தது, இதை ஃப்ரீயாக விட்டுட்டா மறுபடியும் நம்ம துன்பத்தில் வந்துடுவோமோன்ற ஒரு பயமும் இருக்குது. சில பேர் எல்லாத்தையும் அலட்சியப்படுத்துவாங்க. அலட்சியப்படுத்துறவனுக்கும் எதுவும் கிடைக்காது. அதே நேரத்தில் முழுசா இதில் இருந்து இறங்கி பிரச்சனையை தீர்க்கணும், இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற மனசுல வச்சு இறங்குறவனுக்கும் எதுவும் கிடைக்காது. அப்போ உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த வருத்தமும் அந்த அலட்சியமும் அதிகரிக்காம சரி சமமான மனநிலையில நீங்க இருக்கணும். முதல் பாயிண்ட். ஸோ துன்பம் இந்த மனுஷன் கொடுத்தான், அப்ப அந்த மனுஷனை நம்ம வெறுக்காம ஏதோ ஒரு வாழ்க்கையில ஒரு பாடத்தை நடத்தின ஒரு ஆசிரியர் போல நாம நினைச்சு அந்த துன்பத்துல இருந்து என்ன கத்துக்கிட்டோமோ கத்துக்கிட்டதுக்கு கடவுளுக்கு நன்றிகள் சொல்லிட்டு நாம பாட்டுக்கும் நம்ம வேலைகளை செய்யலாம். அப்போ ஏன் நன்றிகள் சொல்றீங்கன்னா, உங்களுக்கு துன்பம் அப்படின்ற ஒரு பாடத்தை அந்த மனுஷன் கொடுத்தான் இல்லையா, அதன் மூலமா கிடைச்ச ஒரு அற்புதம். ஏன்னா இப்ப இந்த இடத்துல ஒரு பாடம் அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த பாடத்தை நாம் என்ன பண்ணணும், கேஷுவலா எடுத்துக்காம கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கணும். அப்போ மறுபடியும் அந்த துன்பத்தை நாம வர வழைக்காம அதுக்கே அதுக்கிட்ட இருந்து ஒதுங்கி நம்மளால் நிற்க முடியும். அப்போ அளவுக்கு மீறின நம்பிக்கை வைப்பது தப்பு தான் அப்படின்னு ஒரு விஷயம் புரியும். என்ன நம்பாம மற்றவங்களை நம்பினதும் தப்பு தான் அப்படின்ற ஒரு விஷயமும் புரியும். அடுத்தவங்க சந்தோஷம்தான் முக்கியம், ஏன் சந்தோஷம் எனக்கு முக்கியம் இல்லை அப்படின்ற உண்மையான உயர்தரமான தத்துவமும் உங்களுக்கு புரியும்.
நம்மளை காயப்படுத்தி இன்னொருத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டுறது எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு நமக்கு புரியும். இன்னொருத்தவங்களுக்காக நம்ம வாழ வேண்டிய காலத்தை வாழ விடாம அவங்களுக்காக நாம நேரத்தை செலவு பண்ணி அழிச்சோமே அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு புரியும். ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் ஒரு துன்பத்தின் மூலமாக நீங்கள் இலவசமாக அந்த பாடத்தை நீங்கள் படிக்கிறீங்க. இப்போது உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, அந்த குழந்தைங்க படிக்கிறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள், எல்லாருமே சொல்லுங்கள். தமிழ் மீடியம் குழந்தைங்களாக இருக்கட்டும், இங்கிலீஷ் மீடியம் குழந்தைங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். அப்போ இங்கிலீஷ் மீடியம் குழந்தைங்களை நம்ம டார்கெட் பண்ணுவோம். தமிழ் மீடியம் பெருசாக ஒன்றும் இருக்காது, அது நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி இருக்கும், சந்தோஷம். அப்போது ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மா சொல்கிறாங்க ஒரு லட்சம் ரூபாய்ங்க ஒரு வருஷத்துக்கு ஃபீஸ். அதுக்கப்புறம் அது இதுன்னு சொல்லி எப்படியும் ஒரு குழந்தைக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ஆகிடும். எப்போது? எல்கேஜியில், எல்கேஜி யூகேஜி இதில். அப்போ வருஷம் வருஷம் ஃபீஸ் அதிகமாகிட்டே போகுது. அப்போ நாம் ஃபீஸ் கொடுக்குறோம், ஏன்? படிக்கிறதுக்காக. இங்கே ஃபீஸ் கொடுக்கல, ஏன்னா இது வாழ்க்கைன்ற பாடம், இங்கே ஃபீஸ் தர வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு பதிலாக தான் துன்பங்கள் நமக்கு ஒரு மனுஷன் மூலமாக கிடைக்குது இல்லையா? துன்பத்தை மட்டும் பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கதையையும் நீங்கள் பாருங்க. என்றைக்குமே உங்களுக்கு துன்பம் வரும்போது நீங்கள் ஹீரோவாக முயற்சி பண்ணாதீங்க. இது வேற ஒருத்தவருக்கு வந்திருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி உங்களை வேற ஒரு மனுஷனா நினைச்சு பாவிச்சிங்கன்னா தான் அதில் நீங்கள் நிறைய கற்றுக்கவே முடியும். இல்லைன்னா ஜீரோ. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு பெரிய துன்பம், ஒரு பெரிய கஷ்டம் ஒரு மனுஷன் உங்களுக்கு கொடுத்துட்டான். இப்போ ஜென்ரலி ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான்? இப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லி அவன் இரவும் பகலும் அழுது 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 புலம்புவான். இதுல இருந்து மீண்ட முடியும், முடியாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். அதிகபட்சமா ஒரு வருஷனே வச்சுக்கோங்க. அந்த ஒரு வருஷம் உங்களுக்கு காணாம போயிடுச்சு. இப்போ நீங்க மறுபடியும் ஆரம்பிக்கணும்னா அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடியில இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ ஒரு வருஷம் மட்டும் இங்க போகல, கிட்டத்தட்ட அஞ்சுல இருந்து பத்து வருஷம் பின்னுக்கு நீங்க போறீங்க. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல ஆரம்பிக்கிறீங்க. இப்போ நீங்க துன்பன்ற பாடத்தை நல்லா படிச்சிட்டீங்கன்னா மறுபடியும் இந்த மாதிரி துன்பங்கள் வராது. ஆனா அந்த பாடத்தை படிக்கலைன்னா மறுபடியும் நீங்க சிக்குவீங்க.
பாடத்தை படிக்கலைன்னா மறுபடியும் துன்பத்தை துன்பத்தில் நீங்கள் சிக்குவீங்க. இப்போ இன்னைக்கு ஒரு மனுஷன் கஷ்டத்தை கொடுத்தான், இவன் கொடுக்குற பாடத்தை நீங்கள் நீங்களா இல்லாமல் வேற ஒருத்தன் மூலமாக உங்களை நீங்கள் பாடத்தை படிச்சீங்கன்னா ஒரு தெளிவு கிடைக்கும். பட் நீங்கள் தான் இந்த துன்பத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னும் போது உங்களுக்குள்ள மிகப்பெரிய எமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் வரும். அது கற்றுக்க முடியாத அளவுக்கு போகும். இதன் மூலமாக காலத்தையும் திறமையையும் அவமானத்தையும் நீங்கள் சந்திப்பீங்க, இழப்பீங்க. மறுபடியும் மீண்டு வருவதற்கு பல நாட்களோ பல மாதங்களோ பல வருஷங்களோ ஆகும். அப்போ மறுபடியும் வேற ஏதோ ஒரு மனுஷன் மூலமாக உங்களுக்கு துன்பங்கள் வரும். ஏன்னா முதல்ல கிடைச்ச துன்பத்தை நீங்கள் படிக்கல, அதனால ரெண்டாவது துன்பம் வரும். அப்போ இதுலேயும் மறுபடியும் அஞ்சு வருஷம் வீணா போயிடும். வாழக்கூடிய வருஷம் எட்நூறு வருஷம் கிடையாது, ஜஸ்ட் நூறு வருஷம். இந்த நூறு வருஷத்துல அதிகபட்சமாக அறுபது வயசு வரைக்கும் நம்ம ஓரளவுக்கு கரெக்டாக வாழ்ந்துடலாம். அறுபதை தாண்டும் போது நம்ம வயசுக்கு மரியாதை கொடுக்கணும். ரெண்டாவது, நாம் வாழற காலத்தில் நமக்கு சுற்றி இருக்கிறவங்க மரியாதை கொடுத்தாதான் கடைசி வரைக்கும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். இல்லைன்னா எல்லாரும் நம்மளை தண்ணி தெளிச்சு விட்டுருவாங்க. அறுபதை தாண்டும் போது யாருமே இல்லை அப்படின்ற ஒரு உச்சக்கட்ட துக்கம் துன்பம் மட்டும்தான் சேரும். அப்போ துன்பத்தை படிக்காம அதை நீங்கள் கடந்தீங்கன்னா மறுபடியும் துன்பத்தில் சிக்குவீங்க. அப்போ துன்பத்தில் இருக்கும்போது படிப்பு முக்கியம். அப்போ நீங்கள் ரெண்டாவது ஆளாக உங்களை நினச்சி நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தான் சரியான டைரக்ஷனில் நம்ம வந்து வண்டி ஓட்ட முடியும். இப்போ ஒரு இடம், ஒரு ஊருக்கு போகிறோம், கரெக்டாக தான் போகிறோம்னு நினச்சிக்கிட்டு நம்ம எல்லாமே தெரிஞ்ச மாதிரி போகிறோம். இருபது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நாம் போகணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், யாருக்கிட்டையும் எதையும் கேட்காம நம்மளுடைய இஷ்டப்படி வண்டியை ஓட்டி இரநூறு கிலோமீட்டருக்கு ட்ராவல் பண்ணி மறுபடியும் வரோம். அப்போது இரநூறு கிலோமீட்டர் எங்கே இருக்குது, இருபது கிலோமீட்டர் எங்கே இருக்குது, கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கிலோமீட்டர்ஸ் நீங்கள் தேவையில்லாமல் இந்த இடத்துக்கு நீங்கள் சுற்றி இருக்கீங்க. நீங்கள் விருப்பப்பட்டு சுற்றினா கூட சரி ஓகேப்பா நான் சுற்றி பார்க்கணும்னு நினச்சேன் அதனால் சுற்றினேன்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு சமாதானம் கிடைக்கும். ஆனால் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இருபது கிலோமீட்டருக்கு இடத்துல நீங்கள் நூற்றி எண்பது கிலோமீட்டர் சுற்றி இருக்கீங்களே அப்படின்னும் போது போன இடத்துல நமக்கு சந்தோஷம் கிடைக்காதுல்ல. அதே போல தான் துன்பங்கள் இருக்கும்போது அதை கடக்கிறத தாண்டி அனுபவத்தை வச்சு அதை நீங்கள் கடக்கும்போது உங்களுடைய துன்பங்கள் மீண்டும் மீண்டும் வராமல் அடுத்த அடுத்த இடத்துக்கு நீங்கள் போகலாம்.
என்கிட்ட நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நான் இவரை நம்பின ஏமாந்தேன், ஸோ அதுக்கப்புறம் கடவுள் எனக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தாருன்னு நினச்சி இன்னொருத்தனை நான் இன்னொருத்தவங்களை நம்பினேன், அவங்களையும் நான் அவங்களாலேயும் நான் ஏமாந்தேன். இப்படி இது ஒரு தொடர் கதையாக்கிக்கிறோம். ஸோ எல்லாருமே மனிதர்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க, மனுஷங்க. அதாவது அவங்களுடைய சுயநலத்துக்காகவும் இல்லை அவங்களோட உயரத்துக்கு அளவில் தான் நீங்கள் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த மனிதர்கள். ஸோ மனிதர்களை குறை சொல்லல, மனிதர்களுடைய கேரக்டர்ஸே அப்படிதான் இருக்கு. இப்போ நாமளும் அப்படிதான் இருக்கோம், அதை புரிஞ்சுக்கணும். நாம மட்டும் தெளிவு, மற்றவங்கெல்லாம் மோசம்னு சொல்லிடக்கூடாது. நாமளும் அப்படிதான் இருக்கிறோம். நாம எப்படி வழியால மற்றவங்க மூலமா அந்த பெயினை நம்ம அனுபவிக்கிறோமோ அதே மாதிரி நம்மளாலேயும் மற்றவங்க பெயினை அனுபவிச்சிருக்கலாம். ஆனால் அதுக்கு நம்ம நியாயத்தை சொன்னோம். அதே போல உங்களுக்கும் ஒரு மனுஷன் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்குறான்னா அவன் சைடில் ஒரு நியாயத்தை வச்சிருப்பான். அந்த நியாயத்தை நமக்கு அநியாயமா தோணும். அப்ப நாம பல பேருக்கு வழியை கொடுத்தோமே, அது மட்டும் எப்படி நியாயமா போகும்? அப்ப இங்க நியாயம் எது அநியாயம் எதுன்னு ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதத்துல வக்கீலாகவோ ஜட்ஜாகவோ அவனுக்குள்ள மாறிக்கிறான். அதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வருது. அப்ப நீங்க உங்களை மூணாவது ஆளா நினைச்சு அதுக்கு அப்புறம் வாதாடுனீங்கன்னா தான் நாம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, நாம பெற்ற துன்பம் என்ன, அதன் மூலமா கடவுள் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை நாம் இன்னையிலிருந்து நம்ம முடிவு பண்ணுவோம். துன்பமும் இன்பமும் வாழ்க்கையில நிரந்தரம் இல்லை, ஒன்று. ரெண்டாவது, துன்பம் நமக்கு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க மேல வெறுப்பு வைக்கக்கூடாது. மூணாவது, துன்பத்தை நினைச்சு நம்ம வாழ்க்கையை வீணாக்கிடக்கூடாது. நாலாவது, துன்பத்தோட பாடத்தை முழுசா கத்துக்கிட்டாதான் அடுத்தடுத்த இடத்துக்கு நம்மளால உயர முடியும், நம்ம சிறப்பாக வாழ முடியும். இது அஞ்சாவது, மனசுல எப்பயுமே சந்தோஷமா நீங்க இருக்கலாம். எது நடந்தாலும் சரி, நம்ம இப்போ அலட்சியப்படுத்தவும் இல்லை, பயப்படவும் இல்லை. அப்போ ரெண்டுமே இல்லைன்னா மூணாவதா ஒரு வழி. இப்போ கூட பாருங்களேன், மூன்றாவது கண்ணுன்னு சொல்லுவாங்க, மூன்றாவது ஒரு வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். மூன்றாவது வாழ்க்கைன்னா நீங்கள் வந்து அப்படியே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா மனுஷனும் ஒன்று சுயநலத்துக்காக வாழ்வான், இன்னொன்று பொதுநலத்துக்காக வாழ்வான். சுயநலத்துக்காக வாழ்றவனும் வாழ்க்கைக்கு எடுத்து குட்டிச்சோராக்கிறான். பொது நலத்துக்காக வாழறவனும் வாழ்க்கையில் அவன் தோல்வி அடைஞ்சிட்டானா என்னத்தை நான் பண்ண, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சேன், நினைச்சது தப்பான அவன் தத்துவம் பேசுவான்.
மூணாவது ஒரு வாழ்க்கை, நீ முதல்ல உனக்காக வாழு, அதில் நீ நிறைய கற்றுக்கோ, எப்படி வாழணுன்ற கடவுளுடைய வார்த்தைகளை கவனி, அந்த வழியில போ. அதுக்கப்புறமா ஒன்றை தயார்படுத்து, ஒன்றை பலப்படுத்து. எதுக்கு உன்னை தயார்படுத்தணும், பலப்படுத்தணும்? உன் மூலமாக மற்றவங்களுக்கு எந்த உதவிகள், பொருளாலேயோ இல்லை எண்ணங்கள் மூலமாகவோ நீ உதவிகள் செய். மூணாவதாக வாழக்கூடிய வாழ்க்கையை தான் நான் இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ சுயநலத்துக்காகவும் நான் வாழலை, பொது நலத்துக்காகவும் நான் வாழலை. அப்போ கடவுளோட வார்த்தைகளின்படி முதல்ல எனக்குள்ள இருக்கக்கூடிய ஒழுக்கத்தை, ஒரு உயர்ந்த வாழ்க்கையை, ஒரு புனிதத்தை, ஒரு கடவுளோட தன்மையை நான் அறிஞ்சு அதில் ஒவ்வொரு ஒரு விஷயமா அனுபவிச்சு நான் வாழும்போது எனக்குள்ள ஒரு வாழக்கூடிய இடத்துல ஒரு மகா திருப்தி எனக்கு அமையுது. அப்போ அந்த திருப்தி எனக்கு போதுமான அளவுக்கு இப்போ வரைக்கும் இருக்குது. எனக்கு வெயில் அடித்தாலும் சரி, மழை அடித்தாலும் சரி, நான் எந்த காரணத்தையும் சொல்றதில்லை. இது ரியலாகவே சொல்கிறேன். பனியில் ஏகப்பட்ட பனி பெஞ்சாலும் நாலு மணிக்கு சில்லுன்னு இருக்கிற தண்ணியில் தான் நான் குளிக்கிறேன். இதெல்லாம் வந்து பேசிக் சென்ஸ். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கலி மாறும். இப்போ சில பேர் கேட்கலாம், எங்கள் தாத்தாவும் தான் குளிக்கிறாரு, எங்கள் தா தாத்தாவுக்கு தாத்தாவும் தான் குளிக்கிறார், இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அவங்க காலம் வேறு, நம்ம காலம் வேறு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், யோகியா வாழு, அதாவது யோகியா போலவே நம்ம இருக்கணும் அப்படின்றாங்க. அப்போ யோகியோட இது என்ன அப்படின்னா, தனக்கு மனசுக்கு பிடிச்சதை செய்கிறது, பேஸ்ட் ஆன் காட் தாட்ஸ், கடவுளுடைய எண்ணங்களை அடிப்படையாக வச்சு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை. ஸோ இந்த விஷயத்த இப்படி சொன்னால், இப்படி செஞ்சால், நம்ம தோல்வியை ஒத்துக்கிட்டா நம்மளை வந்து அவமானமாக நினைப்பாங்களா? நினைச்சா நினச்சிட்டு போகிறாங்க. யாராவது நம்மளை வந்து முட்டாள்னு சொன்னால், yes I am a very good முட்டாள், நீ நீங்கள் உலகத்திலேயே வந்து ஒரே ஒரு முட்டாளுன்னா அது நான் தான். அது நீங்கள் சொல்லும்போது நான் சந்தோஷப்படுறேன், அவ்வளோதான். ஏன்னா எல்லாத்தையும் கற்றுக்கிறவன் அறிவாளி, எல்லாரையும் கற்றுக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய ஔவையாரே சொல்லிட்டாங்க, கற்றது கைமண். அந்த அம்மாவே சொன்னதுக்கப்புறம் நம்ம வாதம் பண்ணலாமா? அப்போ எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டவன் அறிவாளி. ஒருத்தர் நம்ம முட்டாள்னு சொல்கிறாங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், சொன்னவங்க மிகப்பெரிய அறிவாளி. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்க வந்து உங்களை அடிக்கடி சொன்னாங்க வச்சுக்கோ, நீ முட்டாள், அறிவே இல்லாதவன் இருக்க, அறிவே இல்லையா உனக்கு அப்படின்னா அவங்கள காலில் விழுந்து கும்பிடுங்க. ஏன்னா அவங்க ஔவையாரை விட அதிகமான அறிவாளி, ஔவையாரை விட அறி அறிவாளி. புரியுதா? அப்போ நாம முட்டாள், எஸ் முட்டாள், அவ்வளோதான். ஸோ இதுதான் யோகி போல வாழக்கூடிய வாழ்க்கை. எது வந்தாலும் நீ நல்லா ஒரு ஒரு பெரிய வெற்றியை படைச்சிட்ட அப்படின்னு சொல்லும்போது என்ன மாதிரி நம்ம சிரிக்கிறோமோ அதே மாதிரி அறிவை முட்டாள்னு சொன்னால் சிரிக்கிறது தப்பு இல்லையே. ஸோ உண்மையில சொல்கிறேன், இந்த தன்மை உங்களுக்கு என்றைக்குமே இருக்கணும். இது இருக்கும்போது மனதளவில் நீங்கள் வெற்றி பெற்ற மனிதராக மாறுறீங்க. ஸோ அது ஒன்று தான் இங்கே மிகப்பெரிய லட்சியமாக இருக்குது. யார் வந்தாலும் சரி, உங்கள் மனசை காயப்படுத்த ஒருத்தவங்க வந்தாலும் சரி, இல்லை வண்டி வண்டியாக வந்தாலும் சரி, உங்கள் மனசை காயப்படுத்தவே முடியாது. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டீங்க. அதனால் உங்களுடைய தன்மை, உங்கள் பலம், உங்கள் பலகீனம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் பலத்தில் பெரிய ஆளுன்னு நினைக்க போகிறதில்ல, பலகீனத்தில் சிறிய ஆளுன்னு நினைக்க போகிறதில்ல. கடவுள் கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நான் பலசாலியா பலகீனமா நீ முடிவு பண்ணிக்கோ. நீ என்னை பலகீனமான முடிவு பண்ணால் என் மனசை பாதிக்க போகிறதில்ல. நான் பலசாலின்னு நீ என்ன சொல்கிறதால நான் சந்தோஷப்பட போகிறதும் இல்லை. ஆக மொத்தம் நான் சரிசமமான மனநிலையில் இருக்க. என்னுடைய ஒரு ஒரு எண்ணங்களும் ஒரு ஒரு விஷயமும் எனக்கு பிடிச்சு தான் வெளியில் போகுது, பிடிக்காம எனக்கு வெளியில் போகலை. கட்டுப்படுத்தி நான் வாழலை. யாராவது இப்படிலாம் சொன்னாங்கன்னா நீ கட்டுப்ப கட்டுப்படுத்திக்கோ, உன்னோட கோபத்தை கட்டுப்படுத்திக்கோ, உன்னோட உணர்வுகளை கட்டுப்படுத்திக்கோ அப்படின்னு எனக்குள்ள நான் அடிமையா இல்லை. எனக்குள்ள நான் சுதந்திரமா இருக்கேன். என்னுடைய சுதந்திரம் மற்றவங்களுக்கு பாவம் செய்யக்கூடாது, மற்றவங்களை துன்புறுத்தக்கூடாது, அந்த இடத்துல நான் இருக்கிறேன். ஸோ இந்த நிலையில தான் நம்ம இருக்கணும். இது வந்து சுயநலமே கிடையாது. ஏன் அப்படின்னா நாம் இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டாதான் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அந்த வைப்ரேஷன் போகுன்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் பண்ணுறோம். இப்போ நிறைய பேர் அன்பே சாயில சொல்லக்கூடிய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பாசிட்டிவிட்டி தாட்ஸு என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கிடைக்குதுன்னு அவங்க சொல்லும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குதுன்னு. அப்போது அந்த பாசிட்டிவிட்டி எப்படி போகுதுன்னா உங்கள் மூலமாக தான் அவங்களுக்கு போகுது. அப்போ நீங்கள் பாசிட்டிவாக இருக்கிறதால தான் அவங்க அந்த தாட்ஸ் இருக்குது. நீங்கள் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு சந்தோஷத்தையும் பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் கொடுக்கணுன்னா அது பெயரளவுக்கு தான் இருக்கும். ஸோ உங்கள் மனசு அழக்கூடாது, அவ்வளோதான். இட்ஸ் இந்த இந்த ஆடியோவோட மிக முக்கியமான விஷயமே, உங்கள் மனசு அழுதுறக்கூடாது. உங்கள் மனசு அழுதுட்டு நீங்கள் வெளியில் சிரிச்சிங்கன்னா நீங்கள் உள்ளுக்குள்ளே அழுகக்கூடிய அழுகதான் வெளியிலையும் ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும். ஸோ அழுகன்றது பாசிட்டிவா நெகட்டிவா? ஸோ நேர்மறை எண்ணமா எதிர்மறை எண்ணமா? அழுகன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்மறை எண்ணங்கள் தான், அது சந்தேகமே இல்லை. அப்போ உங்களை சுற்றி என்ன வைப்ரேஷன் இருக்குது? It's hundred percent negativity நிற்குது.
அப்போது நீங்கள் என்ன தெரியுமா புலம்புவீங்க, நான் இவ்வளோ தூரம் என் குடும்பத்துக்காக உழைச்சேன். அதாவது அப்பாவும் இதான் சொல்லுவாங்க, அம்மாவும் இதான் சொல்லுவாங்க. எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய அப்பாக்களும் அம்மாக்களும், நான் குடும்பத்துக்காக உழைச்சேன், மாடு மாதிரி உழைச்சேன், என் பையன் நான் மதிக்கலை. அம்மா சொல்லுவாங்க, நான் எப்படி பார்த்துக்கிட்டேன், என் பொண்ணு ஒருவேளை சோறு சாப்பிட்டியான்னு கேட்கலையே. இதெல்லாம் ஒரு காலத்தில் நம்ம புலம்புவோம். அப்போ யார் மாடு மாதிரி உழைக்க சொன்னா? நீங்கள் மாடு மாதிரி உழைக்க வேண்டாம், நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டாம். உங்கள் கடமை நீங்கள் உழைக்கிறது. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சோறாக்கி போடுறது உங்கள் கடமை. உங்கள் குழந்தை உங்களுக்கு சாப்பிட்டியான்னு கேட்கணுமா அப்படின்னா நீங்கள் அந்த ஆரம்பத்தில் இருந்து அந்த எதிர்பார்ப்போடு நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நான் பெத்த பையன், நான் பெத்த பொண்ணு என்னை எந்த இடத்துலையும் காயப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தினா தாங்கிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போது வே வெளியில் இருக்கிறவங்க காயப்படுத்தினா உங்களுக்கு மனசு வலிக்கலை, ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க காயப்படுத்தினா மனசு வலிக்குதுன்னா எதிர்பார்ப்புகள் நம்மக்கிட்ட இருக்குது, அவங்கக்கிட்ட எதிர்பார்ப்புகள் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்ப்புகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடுங்களேன். அப்போது நீங்கள் இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்கும்போது, அதாவது நான் இப்படிலாம் பண்ணிட்டேனே, என்னை வந்து கவனிக்கலையே அப்படின்னு நீங்கள் மனசில் நினச்சி வெளியில் சிரிக்கிறீங்க. உங்கள் வைப்ரேஷன் உங்களுக்கு வெளியில் அது நெகட்டிவாக தான் போகுது. அப்போ உங்கள் குடும்பத்தில் மறுபடியும் மறுபடியும் உங்கள் மேலே ஏதாவது ஒரு கோவப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நான்லாம் எதிர்பார்க்கலப்பா, என்னோட கடமையை நான் செஞ்சுட்டேன், அவ்வளோதான் அப்படி நீங்கள் நில்லுங்க. உங்கள் மனசில் என்றைக்குமே ஒரு பாசிட்டிவிட்டியும் ஒரு நல்ல வைப்ரேஷனும் உங்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வைப்ரேஷனை வச்சு நீங்கள் சட்டுன்னு முன்னுக்கு வந்துடலாம். ஸோ துன்பங்கள் வந்து என்றைக்குமே பெருசு கிடையாது, இன்பங்களும் துன்பங்களோட பெருசும் கிடையாது. ஸோ வெற்றியை விட தோல்வியே மிக சிறந்தது. வெற்றி கூட பெருசாக வந்து ஒரு தா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் தோல்வியும் அவமானமும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் எல்லா விஷயத்தையும் சரிசமமாக எடுத்துக்கோங்க. உங்களை ஒரு மூணாவது ஆளாக நினச்சி உங்கள் உங்களுக்கும் இருக்கக்கூடிய பாடத்தை நீங்கள் படிங்க. அந்த பாடம் ஆயிரம் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். anbe sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.